காவியா, என்ன பண்ற? பவுடர் போட்டியா? காமி. அம்மோ, பயமா இருக்கு. கண்ணாடி போடுறீங்களே, பார்க்குறீங்களா? எப்படி இருக்கு? அம்மா, ஐயோ, பேய் வருது. குங்குமம் வைக்க போறியா? ஆ, வை. ஐயோ, பேய், அம்மா, பயமா இருக்கு. ஆ. காவியா, என்னம்மா பண்ற இப்போ?
மூடி.
மூடியில் குங்குமம் வைக்கியா? கண்ணாடி பாரு காவியா. காவியா, பவுடரை காலி பண்ணிட்டியா? இருக்கா? இருக்கா? காவியா, முகம் அழகா இருக்கா? ஆ? காமிங்க மூஞ்ச. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க காவியா. பாய் சொல்லு.
பாய்.
முத்தம் கொடு, பிளேயிங் கிஸ் கொடு எல்லாத்துக்கும். பாருங்க, பேய பாருங்க.